கேரளாவில் தடகள வீராங்கனையை ஐந்து ஆண்டுகளாக பலாத்காரம் செய்யப்பட்ட கொடூர சம்பவம் அரங்கேறியுள்ளது. இதில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் விசாரணை வளையத்தில் உள்ளனர். தற்போது வரை பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கேரளா மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயது மாணவி அந்த பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். தடகள வீராங்கனையான அந்த மாணவி கடந்த சில நாட்களாக மிகவும் சோர்வாக காணப்பட்டுள்ளார். மேலும் விளையாட்டிலும் படிப்பிலும் அவரது ஆர்வம் குறைந்துள்ளது. இதைத் தொடர்ந்து பள்ளி ஆசிரியர்கள் அவரை தனியாக அழைத்து கவுன்சிலிங் நடத்தியுள்ளனர். அப்போது தனக்கு நடந்த ஐந்து ஆண்டுகளாக நேர்ந்த பாலியல் கொடுமை குறித்து கூறி கதறி அழுதுள்ளார். இதனை கேட்டு ஆசிரியர்கள் அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் அந்த மாணவியை குழந்தைகள் நல காப்பக அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். விசாரணை அதிகாரிகளிடம் பாதிக்கப்பட்ட மாணவி கூறிய திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது, ஆரம்பத்தில் ஆண் நண்பர் என்னிடம் தொடர்பில் இருந்தார். பின்னர் ஆபாச காட்சிகளை ரகசியமாக படம் பிடித்து மிரட்டி தொடர்ச்சியாக பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபடுத்தியதாகவும், இதை அறிந்த அவரது நண்பர்களும் தன்னை மிரட்டி பணிய வைத்ததாகவும், இந்த விவரம் உடற்கல்வி ஆசிரியருக்கு தெரியவர அவரும் தன்னிடம் தகாத முறையில் நடந்து கொண்டார். மேலும் இரண்டு மூன்று பேர் சேர்ந்து பலாத்காரம் செய்துள்ளதாகவும், அதேபோல் விளையாட்டு தொடர்பாக வெளியிடங்களுக்கு செல்லும் போதும் அங்குள்ள முகாம்களில் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டேன் என தனக்கு நேர்ந்த கொடுமையை மாணவி தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து மாணவியிடம் முழுமையாக விசாரணை நடத்திய அதிகாரிகள் அந்த விவகாரம் குறித்து இலவம் திட்டா போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். அந்த புகார் குறித்து விசாரித்த போலீசார் முதல் கட்டமாக நாற்பது பேர் மீது போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்களாக கருதப்படும் பாதிக்கப்பட்ட மாணவியின் தந்தையின் நண்பர்கள் உட்பட பதிமூன்று பேரை உடனடியாக கைது செய்துள்ளனர். இந்த வழக்கில் விசாரணை மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் மேற்பார்வையில் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் குறித்து விசாரணை அதிகாரி ஒருவர் கூறுகையில், முதலில் மாணவி பதிமூன்று வயதாக இருந்தபோது ஆண் நண்பர் பலாத்காரம் செய்துள்ளார். பிறகு நண்பர்களுக்கு விருந்தாக்கியுள்ளார். இவ்வாறு தொடர்ந்து அந்த மாணவியின் வாழ்க்கையை ஒவ்வொருவராக சீரழித்துள்ளனர். ஆண் நண்பர், அவருடைய நண்பர்கள், மாணவர்கள், தந்தையின் நண்பர்கள், உடற்கல்வி ஆசிரியர் என பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. தற்போது கைதானவர்களில் பதினெட்டு வயதை எட்டாத இரண்டு மாணவர்களும் அடங்கும். வீட்டிற்கு அழைத்துச் சென்றும் சுற்றுலா அழைத்துச் சென்றும் காரிலும் விடுதிகளிலும் வைத்து அறுபதுக்கும் மேற்பட்டோர் மாணவியை பலாத்காரம் செய்துள்ளனர். பத்தனம்திட்டா மாவட்டத்தில் மட்டும் ஆறு போலீஸ் நிலையங்களில் பாலியல் பலாத்காரம் தொடர்பான வழக்குகள் பதியப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் மாணவியின் தந்தைக்கு நெருக்கமான நண்பர்கள் முப்பத்தி இரண்டு பேர் தொடர்பில் இருந்தது தெரிய வந்துள்ளது. இதுவரை மாணவியின் வாழ்க்கையை சீரழித்த நாற்பது பேர் அடையாளம் காட்டப்பட்டுள்ளனர். அவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்றும் இந்த வழக்கில் தொடர்புடையவர்கள் மீது போக்சோ வழக்கு பதியப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட மாணவி ஆதி திராவிடர் என்பதால் எஸ்சி எஸ்டி பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார்.